ஓம். பெரியபுராணம் இது சேக்கிழார் பெருமான் அவர்களால் எழுதப்பட்ட நூலாகும். சமய குலவர்கள் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். இது அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் எப்படி பக்தி செய்து சிவனருளை பெற்றார்கள் என்ற அவர்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். அறுபதாவது புராணம் பரமனையே பாடுவார் புராணம். இவர்கள் யார் என்றால் வடமொழி தென்மொழி என்ற இரு மொழிகளும் பரம்பொருள் என போற்றி துதிக்கும் தில்லை கூத்தனின் திருவடிகளையே மெய்ப்பொருளாக கொண்டு வாழும் உத்தமர்கள் ஆகும். மூன்று கோட்டைகளை அழித்தவனும் நாகத்தை அணியாக அணிந்தவனும் நெஞ்சு உறுதியால் இயற்றும் தவத்தின் முடிவில் காண கிடைக்கும் ஒரு பொருளாக விளங்குபவனும் உலகம் அனைத்தும் தானேயாக நின்ற தத்துவம் உடையவனும் கருவிகள் எனப்படும் தவ சாதனங்களுக்கு எட்டாத நுட்பமான பொருளாய் உள்ளிருந்து விளங்குபவனுமாகிய பரமனையே பாடி நிற்பவர்களின் பெருமையை நாம் பாடுவோம். ஞானத்தில் நாட்டம் உடையவர்கள் வாழ்ந்து வரும் தென்னாட்டு மொழியான தமிழ் மொழியிலும் வடமொழியிலும் மற்றும் பிற மொழிகளிலும் பேசப்படும் பொருள் திருச்சிற்றம்பலத்தில் நடனம் பயின்றாடும் நாதன் பெருமையே ஆகும். இப்படியாக உள்ளம் ஒன்றிய நிலையில் உணர்வு வயப்பட்டு ஈசனை பாடுபவர்களே பன்றியின் வடிவெடுத்த திருமாலும் அன்னத்தின் வடிவெடுத்த பிரமதேவரும் ஆகும். இப்படி இறைவனின் பெருமையை பாடுபவர்களே பரமனையே பாடுவார் ஆகும். இப்படி அறுபதாவது புராணத்தில் இறைவனை புகழ்ந்து துதித்து பாடும் மற்றும் அவர் மீது பல நூல்களை எழுதும் சிறந்த அறிஞர்களையும் ஒரு நாயன்மாராக போற்றி துதிக்கிறது பெரிய புராணம். ஓம் சர்வம் சிவார்ப்பணம்.